அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை அறனை மறவேல். தர்மத்தை எப்பொழுதும் மனதில் நினைக்க வேண்டும். இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு மனம் கவர்ந்த கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கோசலைபுரம் என்னும் அழகான ஊரில் அர்ஜூன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் உண்மையுடனும் நேர்மையுடனும் நடந்து வந்தான். அர்ஜூன் ஒரு மளிகை கடையில் வேலை செய்து தனது அன்றாடத் தேவைகளை பார்த்து வந்தான். ஒருநாள் அர்ஜூனுடன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த அவனது நண்பன் சுரேஷ் சொன்னான், அர்ஜூன், ஒரு சிறிய தவறு செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். உதாரணமாக, குறைந்த தரம் கொண்ட பொருட்களை விற்று அதிக லாபம் பெறலாமே. ஆனால் அர்ஜூன் சிரித்துவிட்டு சொன்னான், என் தாயார் சொல்லியிருக்கிறார், அறம் செய்வதே உண்மையான செல்வம். பொய் சொல்வது அல்லது தவறு செய்து வரும் லாபம் சில நாட்களுக்கு மட்டுமே நீடிக்கும். அவன் தனது நெறியை விட்டுவிடாமல் நேர்மையுடன் உழைத்து வாழ்ந்தான். சில ஆண்டுகள் கழித்து அவனது உண்மையும் அறமும் காரணமாக அவனுக்கு நல்ல பெயரும் பதவியும் கிடைத்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: எத்தனை சிரமம் வந்தாலும் அறத்தை மறக்கக்கூடாது. உண்மை, நன்மை, தர்மம் இவைதான் வாழ்க்கையின் அழகு. அறம் காப்பவன் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி பெறுவான். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.